அனைவருக்கும் வணக்கம். போன வீடியோவில் கணபத் ராவுன்றவர் பாபாவோட பக்தராக எப்படி மாறினார், போலீஸ் அதிகாரியாக இருந்த அவர் பாடகராக எப்படி மாறினார், அவர் வாழ்க்கையில் Baba நிகழ்த்தின அதிசயங்கள் என்னென்னன்றதை பார்த்தோம். இன்னைக்கு இந்த வீடியோவில் தீக்ஷித்துன்றவர் பாபாவோட பக்தராக எப்படி மாறினார், அவர் வாழ்க்கையில் Baba என்னென்ன அதிசயங்கள் நிகழ்த்தினாருன்றதை பார்க்க போகிறோம். நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த கதையில் நாராயண கோவிந்த் சந்தோர்கர், அதாவது நானா சந்தோர்கருன்றவர் மூலமாக தான் கணபத் ராவுன்றவர் பாபாவுக்கு பழக்கமானார். ஏன்னா அவர்கிட்ட பாதுகாவலராக போலீஸ் அதிகாரியாக சந்தோர்கருக்கு பாதுகாப்பாளராக இருந்தவர் தான் இந்த கணபத் ராவ். அது மூலமாக பாபாவை பார்க்க வந்ததால், அடிக்கடி பாபாவை பார்க்குற சூழ்நிலை ஏற்பட்டதால் கணபத் ராவும் பாபாவோட பக்தராக மாறினாருன்னு பார்த்தோம். இந்த தீக்ஷித்தும் பார்த்தீங்கன்னா நானா சந்தோர்கர் மூலமாக தான் பாபாவோட பக்தராக மாறினார். இவர் வந்து ஒரு மிகப்பெரிய சட்ட வல்லுனர், அதாவது lawyer. இவர் எங்கே பிறந்தாருன்னு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா மாநிலத்தில் கந்த்வா அப்படின்ற ஒரு ஊரில் அந்தனர் குலத்தில் பிறந்தவர் தான் இந்த தீக்ஷித். இவருக்கு ஒரு பெருமையும் இருக்குது. பாலகங்காதர திலகர்னு சுதந்திர போராட்ட தியாகியை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. அவருக்காக வெள்ளையர் அரசாங்கத்தை எதிர்த்து வாதாடி வெற்றி பெற்றவர் அப்படின்ற பெருமையும் இவருக்கு இருக்கு. பாபாவை இவர் சந்திக்கிறதுக்கு காரணமாக இருந்தவர் யாருன்னா நானா சந்தோர்கர். இப்போ தீக்ஷித் வாழ்க்கையில Baba எப்படி வந்தாருன்றதை பத்தி பார்க்கலாம். தீக்ஷித் 1906ஆம் ஆண்டு இங்கிலாந்துல இருந்தப்ப அவருக்கு ஒரு விபத்து நடைபெறுது. அது மூலமா நிறைய சிரமங்களையும் கஷ்டங்களையும் அனுபவிச்சுட்டு வராரு. இந்த மாதிரி கஷ்டப்படும் போது இவரை பார்க்கறதுக்காக நிறைய மருத்துவர்கள் வராங்க. இவருடைய நண்பரான நானா சந்தோர்கரும் அந்த இடத்துக்கு போறாரு. அவர்கிட்ட தீக்ஷித் இவர் படுற கஷ்டத்தை எல்லாம், இந்த வலி தாங்க முடியாத வேதனையெல்லாம் சொல்லும்போது சந்தோர்கர், நீ என் கூட ஷிரடிக்கு வந்து பாபாவை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உன்னோட இந்த வலி வந்து காணாமல் போயிடும், உனக்கு மன அமைதியும் கிடைக்கும். அதுக்கப்புறம் நானா சந்தோர்கர் வந்து பாபாவை பற்றி நிறைய தீக்ஷித்துக்கு சொல்கிறாரு. நானா சந்தோர்கர் வாழ்க்கையில் Baba என்னென்ன அதிசயங்கள் நிகழ்த்தினாருன்றதையும் வீட்டில் உட்காந்து ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. இது மூலமாக Baba மேலே நிறைய மதிப்பும் மரியாதையும் தீக்ஷித்துக்கு வருது. தீக்ஷித் இப்போ பாபாவை பார்க்கறதுக்காக ஷிரடிக்கு போகிறாரு. ஷிரடிக்கு போய் அவரை பார்த்த உடனேவே அவருக்கு தெரியுது, ஏதோ இவர்கிட்ட ஒரு சக்தி இருக்குது, ஞானம் நிறைஞ்சவர் அப்படின்னு தெரிஞ்ச உடனே சிக்குன்னு பிடிச்சிக்கிறாரு. அதாவது அவரு தான் எல்லாமேன்ற மாதிரி அவரை நம்ம விட்டுறக்கூடாது, இவ்வளவு சக்தி வாய்ந்த மகானை நம்ம விட்டுறக்கூடாதுன்னு தீக்ஷித் வந்து நல்லா அவரை வந்து நல்லா புரிஞ்சிக்கிறாரு, பிடிச்சிக்கிறாரு. Baba மேலே தீக்ஷித் நிறைய அன்பை காட்டுறாரு. அதே மாதிரி பாபாவும் தீக்ஷித் மேலே நிறைய அன்பை காட்டிட்டு வந்தாரு. தீக்ஷித்தோட முழு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா காக்கா சாஹேப் தீக்ஷித். Baba தீக்ஷித்தை செல்லமாவும் அன்பாவும் சாகா சாகா அப்படின்னு கூப்பிடுறது வழக்கம். அடிக்கடி Baba தீக்ஷித் கிட்ட, நீ வந்து உன்னோட வலியை பற்றி கவலையே படாத, உனக்கு எதுவும் ஆகாது, நீ எதை பற்றியும் கவலைப்படாத. இந்த வார்த்தையை அடிக்கடி Baba தீக்ஷித்துக்கு சொல்லி சொல்லி அவரை ஆறுதல் படுத்திக்கிட்டே வந்தார். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தீக்ஷித்துக்கு அந்த வலியெல்லாம் குணமாகுது. குணமானதுக்கப்புறம் Baba இல்லாமல் இனிமே எதுவுமே இல்லைன்ற நிலைக்கு தீக்ஷித் வந்துட்டாரு. பாபாவை நினைக்காம எந்த ஒரு காரியத்தையுமே அவர் செய்யறது கிடையாது. அவர் எப்பயுமே Baba நினைப்புலயே இருக்கக்கூடிய ஒரு நல்ல பக்தர் தான் இந்த தீக்ஷித். அந்த அளவுக்கு Baba மேல அன்பும் பக்தியும் செலுத்தி வந்தாரு. இப்படி இருக்கும்போது தீக்ஷித்தோட சொந்த வீடு எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மும்பையில் இருக்கு. மும்பை இல்லத்துல ஒரு நிகழ்ச்சி நடக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா அவரோட பொண்ணு, 8 வயசு பொண்ணு, ஒரு நாள் அலமாரியில் விளையாடிட்டு இருக்கும்போது மேல் அறையில் நிறைய பொம்மைகள் இருக்கு. அந்த குழந்தை என்ன பண்ணுறா, அந்த பொம்மையை எடுக்கலாம்னு சொல்லி அந்த அலமாரி மேலே ஏறுறா. ஏறும்போது அந்த அலமாரியோட அடிப்பாகம் சரியில்லாதால அந்த அலமாரி அப்படியே சாஞ்சு அந்த பொண்ணு மேலே விழுந்துடுது. டமால்னு ஒரு சத்தம். எல்லாரும் ஓடி வராங்க. அந்த வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் ஓடி வராங்க. ஓடி வந்து பார்த்தா அந்த குழந்தை மேலே அலமாரி இருக்குது. எல்லாரும் சேர்ந்து அதை தூக்கி நிமித்தி வைக்கிறாங்க. ஆனால் அந்த குழந்தைக்கு ஒரு சின்ன அடி கூட படலை, அப்படியே எழுந்து நிற்கிறா. இதை பற்றி எல்லாருமே ஆச்சரியமாக பேசிக்கிறாங்க. அதாவது இந்த சம்பவம் நடக்கும்போது தீக்ஷித்தும் மும்பையில் இருக்காரு. மும்பைக்கும் ஷிரடிக்கும் போய் போய் வர்றது அவரோட வழக்கம். எந்த அடியும் படாமல் இருந்ததை பார்த்த உடனே தீக்ஷித் எல்லார்கிட்டையும் பாபாவை பற்றி சொல்கிறாரு. இது பாபாவோட புண்ணியத்தால தான் நடந்தது, குழந்தை வந்து ஒரு அடி கூட படாமல் பிழைச்சிக்கிச்சு. அவரை பற்றி, அவர் நிகழ்த்துற அதிசயங்களை பற்றி அது எல்லாமே அவர் இருந்து பார்த்தாரு இல்லையா ஷிரடியில். அதனால எல்லார்கிட்டையும், அவங்க குடும்பத்தில் இருக்கவங்க எல்லார்கிட்டையும் பாபாவால் தான் இது நடந்தது, நான் வந்து அவரை போய் வணங்கிட்டு வந்ததால் நம்ம வீட்டில் எந்த கெட்டதும் வராமல் அவர் பார்த்துக்கிறாருன்னு சொல்லி தீக்ஷித் எல்லார்கிட்டையும் சொல்கிறாரு. அவங்க குடும்பமும் பாபாவை வணங்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி அவர் குடும்பத்தில் நடந்த ஒரு பெரிய அசம்பாவிதத்திலிருந்து Baba காப்பாத்திட்டதால இன்னும் தீவிரமான பக்தராக மாறிட்டாரு தீக்ஷித். தீக்ஷித் வந்து ஷிரடிக்கும் மும்பைக்கும் போய் போய் வர வழக்கத்தினால ஒரு நாள் தீக்ஷித் என்ன பண்ணுறாரு, திடீர்னு மும்பைக்கு கிளம்பி போகிறாரு. மும்பைக்கு கிளம்பி போய் அவரோட இடம் ஒன்று இருக்குது, நிறைய இடம் இருக்குது. அதில் ஒரு இடத்த மட்டும் விற்று அந்த பணத்தை எல்லாம் ஷிரடிக்கு கொண்டுட்டு வராரு. ஒரு பெட்டி நிறைய வச்சு அந்த பணத்தை ஷிரடிக்கு கொண்டுட்டு வராரு. அவர் என்ன பண்ணுறாரு, வந்து Baba முன்னாடி உட்கார்றாரு. எதுவுமே சொல்லாமல் எதுவுமே பேசாமல் Baba முன்னாடி அந்த பெட்டியை வச்சுட்டு அமைதியாக இருக்காரு. தீக்ஷித் கொடுத்த பணப்பெட்டியை திறந்தே பார்க்காம அப்படியே வச்சுட்டாரு Baba. வச்சுட்டு மாலை நேரம் வருது. அதாவது அந்த மசூதியில் மாலை நேரத்தில் தான் நிறைய பக்தர்கள் வருவாங்க. அதனால் Baba அமைதியாக மாலை நேரம் வரைக்கும் வெயிட் பண்ணுறாரு. அப்புறம் Baba திறந்து பார்க்குறாரு. பார்த்துட்டு அதுக்குள்ளே நிறைய பணம் இருக்கிறதையும் பார்த்துட்டு அந்த நோட்டு கட்டுகளெல்லாம் எடுத்து தீக்ஷித் கிட்டேயே கொடுத்து ஒன்று ஒன்றா பிரிக்க சொல்கிறாரு. பிரித்து ஒவ்வொரு கட்டாக வாங்கி அந்த பக்தர்கள் எல்லாரும் இருக்கிற இடத்துல அப்படியே வீசி வீசி சந்தோஷமாக வாரி வாரி இறைக்கிறாரு. இப்படி தீக்ஷித் கொண்டுட்டு வந்த எல்லா பணமுமே வீசப்பட்டது.
வீசின பணத்தை அங்கேருந்த பக்தர்கள் எல்லாருமே அவங்கவுங்க தேவைக்காக எடுத்துக்கிறாங்க. இந்த சம்பவத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தோணும், ஏன் வந்து பாபா இந்த மாதிரி வீசுறாரு, யார் யாருக்கு தேவையோ அவங்களுக்கு கொடுத்துருக்கலான்ட்டு. அவருக்கு நிறைய ஆற்றல் சக்தி இருந்ததால் யார் யாருக்கு எவ்வளோ எவ்வளோ போய் சேரணுன்றது எல்லாமே அவருக்கு தெரியும். அதனால தான் அவர் வந்து சாயந்தரம் வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த பணத்தை தூக்கி வீச ஆரம்பிக்கிறாரு. இந்த பணத்தை ஏன் வந்து பாபா கிட்ட தீக்ஷித் கொண்டுட்டு வந்தாருன்னா, பாபாவுக்கு ஏழைகளுக்கு உதவி செய்யறது ரொம்ப பிடிக்கும். அதனால பாபா மனசுல ஏழைங்களுக்கு உதவி செய்ய ஏதாவது ஒரு திட்டம் வச்சிருப்பாரு, அந்த திட்டத்துக்கு நம்ம பணம் அவருக்கு உதவட்டும்னு சொல்லி தான் தீக்ஷித் அந்த பணத்தை கொண்டுட்டு வந்தாரு. இப்படி இறைச்சதை பார்த்த உடனே தீக்ஷித்துக்கும் ரொம்ப சந்தோஷம். தன்னுடைய பணத்தை பாபா வந்து சந்தோஷமா ஏழைகளுக்காக பண்ணிட்டாரு, செலவு பண்ணிட்டாருன்ட்டு. அந்த அளவுக்கு பாபா மேல அவர் ஒரு மிக தீவிரமான பக்தர் வந்து இந்த தீக்ஷித். தீக்ஷித் பாபா கிட்ட, நான் வந்து தவ வாழ்க்கையில ஈடுபடணும்னு ஆசைப்படுறேன் பாபா, உங்க கூடவே நான் எப்பவும் இருக்கணும்னு ஆசைப்படுறேன்றத அடிக்கடி பாபா கிட்ட சொல்லிட்டே இருப்பாரு. அதே மாதிரி தீக்ஷித்துக்கு இன்னொரு வழக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஷிரடியில பாபா மற்றவங்களுக்கு அங்கே வர மக்களுக்கும் பக்தர்களுக்கும் என்னென்ன ஆறுதலான வார்த்தைகள் பேசுறாரு, எப்படி அன்பா நடந்துக்கிறாரு, என்னென்ன வேலையெல்லாம் செய்கிறாருன்ட்டு அவர் கவனிக்கிற வழக்கமும் இருந்தது. அவ்வளவு நல்ல குணங்கள் பாபா கிட்ட இருந்ததால நம்மளும் சிலதெல்லாம் செய்யலான்ட்டு அவரும் தீக்ஷித்தும் அங்கே வர பக்தர்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களை சொல்றதும் ஆறுதலான வார்த்தைகளை பேசுறதும் செய்ய ஆரம்பிச்சாரு. அப்படி ஒரு நாள் அவர் பேசின வார்த்தை தான், பொருளை எல்லாரும் கெட்டியா பிடிச்சுக்கிறாங்க, அது எவ்வளவுதான் இறுக்கமா பிடிச்சாலும் நிலைச்சிருக்காது, இன்னைக்கு ஒருத்தவங்க கையில இருக்கும், நாளைக்கு ஒருத்தவங்க கையில இருக்கும், அதனால யாருமே அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க கூடாது அப்படின்னு அங்க வர பக்தர்களுக்கு சில அறிவுரைகளையும் வழங்கிட்டு வந்தாரு தீக்ஷித். தீக்ஷித் ஷிரடியில தங்கி இருந்தப்ப அவரை கடுமையான காய்ச்சலும் உடம்பு வலியும் தாக்க ஆரம்பிக்குது. அதனால நிறைய கஷ்டப்பட்ட தீக்ஷித் பாபா கிட்ட வந்து விபூதி வாங்கிட்டு போலான்னு வந்திருந்தாரு. எவ்வளவு பெரிய காய்ச்சல் வந்தாலும் பாபா கொடுக்கிற விபூதியை தண்ணியில கலந்து குடிச்சா கண்டிப்பா நம்மளோட நோய் குணமாயிடும்ன்றது தீக்ஷித்தோட நம்பிக்கை. அதனாலதான் மசூதிக்கு வந்திருந்தாரு. பாபா தீக்ஷித் கையை பிடிச்சு பார்த்துட்டு, இந்த காய்ச்சல் இன்னும் 2-3 நாளைக்கு உனக்கு இருக்கும், நீ மும்பைக்கு போய் உன்னுடைய வீட்டில் போய் ஓய்வெடுத்தீன்னா கண்டிப்பா இது சரியாயிடும் அப்படின்னு சொல்லி பாபா சொல்றாரு. இதை சொல்லி தீக்ஷித்துக்கு 2-3 பொட்டலம் விபூதியை கொடுத்து, இதை டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியில கலந்து குடிச்சிட்டே வந்தீங்கன்னா உன்னுடைய அந்த ஜுரம் வந்து சரியாயிடும். தீக்ஷித் வந்து பாபாவோட அறிவுரையின்படி மும்பைக்கு கிளம்பி போறாரு. மும்பைக்கு கிளம்பி போன உடனே காய்ச்சலோட வந்த தீக்ஷித்தை அவங்க வீட்டில் இருக்கவங்கெல்லாம் பார்த்து ரொம்ப பயந்து போறாங்க. நம்ம கண்டிப்பாக டாக்டர் கிட்ட தான் போகணும், வாங்க டாக்டர் கிட்ட போகலான்னு சொல்லி எல்லாரும் கூப்பிடுறாங்க. ஆனால் தீக்ஷித் ஒத்துக்கவே இல்லை. நான் நல்லா ஓய்வு எடுத்தேன்னா எனக்கு கண்டிப்பாக இது சரியாயிடும், அதே மாதிரி பாபாவும் நிறைய மருந்தும் விபூதியும் கொடுத்துருக்காரு, அதை சாப்பிட்டாலே எனக்கு சரியாயிடும்ட்டு பாபா கொடுத்த விபூதி பொட்டலத்தை அவங்க வீட்டில் இருக்கவங்க எல்லார்கிட்டையும் தீக்ஷித் எடுத்து காட்டுறாரு. அதே மாதிரி அவர் காய்ச்சல் வந்தப்ப எதையுமே சாப்பிடாம, எந்த மருந்து மாத்திரையுமே எடுத்துக்காம, எந்த டானிக் எதுவுமே குடிக்காம 3 நாளும் 3 வேளையும் அந்த விபூதியை தண்ணியில் கலந்து கலந்து குடிச்சிட்டே இருந்தார். அவரோட நோய் குணமாக ஆரம்பிச்சுது. பாபா மேலே அவர் வச்சிருந்த நம்பிக்கை, அவர் கொடுத்த அந்த விபூதிக்கு இருந்த சக்தியால் அவரோட நோய் வந்து பரிபூர்ணமாக குணமாயிடுச்சு. பாபா அடிக்கடி தீக்ஷித் கிட்ட சில வார்த்தைகளை சொல்வார். எதுலேயுமே நம்பிக்கையோட இருக்கணும், நம்பிக்கை இல்லாமல் எந்த காரியத்திலையுமே ஈடுபடக்கூடாது. எந்த அளவுக்கு பக்தர்கள் என்ன நம்புறாங்களோ அதே நம்பிக்கையை தான் நானும் அவங்களுக்கு கொடுப்பேன். யாருடைய வாழ்க்கையில சிக்கல் ஏற்பட்டாலும் அதை தீர்த்து வைக்கிறதுல முன்ன நின்று செயல்படுவாரு பாபா. இப்ப தீக்ஷித்துக்கு நோய் குணமானதால மும்பையிலேருந்து ஷிரடிக்கு கிளம்பி வராரு. பாபாவை பார்க்கலான்னு வராரு. பாபாவை பார்க்க போகும்போது வெறும் கையோட போகக்கூடாது, அவரால் தானே நோயெல்லாம் குணமாச்சு. அதனால பாபாவை பார்த்து அவருக்கு மாலை அணிவிச்சு 25 ரூபாயை அவருக்கு காணிக்கையாக கொடுக்கணும்னு தீக்ஷித் முடிவு பண்ணாரு. ஒரு நல்ல மாலையாக பார்த்து வாங்கிட்டாரு. வாங்கிட்டு நேராக வராரு, மசூதிக்கு வராரு. மசூதியில் எல்லா பக்தர்கள்கிட்டையும் பாபா பேசிகிட்டு இருக்காரு. வந்து தீக்ஷித்தை பார்த்த உடனே பாபாவும் சந்தோஷமாகறாரு. தீக்ஷித் பாபா கழுத்தில் மாலையை போட்டுட்டு அவர் பாதத்தில் விழுந்து வணங்குறாரு. விழுந்து வணங்கிட்டு அந்த 25 ரூபாயை கொடுக்காம மறந்துட்டாரு. இப்படி தீக்ஷித் மறந்தாலும் பாபா விட்டு வைப்பாரா என்ன? பாபாவுக்கு வந்து மற்றவங்க மனசுல என்ன நினைக்கிறாங்க எல்லாமே தெரியும் அவருக்கு. அதனால அவர்கிட்ட கேட்டே வாங்கிடலான்னு முடிவு பண்ணிட்டாரு. என்ன தீக்ஷித், மாலையை மட்டும்தான் எனக்கு போட்டேன், நீ தரணும்னு நினச்ச 25 ரூபாய் என்னாச்சு, மறந்துட்டியா அப்படின்னு சொல்லி பாபா கேட்குறாரு. அதுக்கு தீட்சித் சிரிச்சுக்கிட்டே, உண்மைதான் பாபா, நான் மறந்து தான் போயிட்டேன். மாலையை முதல்ல போட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த காசை தரலான்னு இருந்தேன், அதுக்குள்ள எனக்கு ஞாபக மறதி வந்துருச்சு. பாபாவுக்கு தரணும்னு வச்சிருந்த அந்த 25 ரூபாயை மறுபடியும் பாபா கிட்ட கொடுத்துட்டு இன்னொரு முறை காலில் விழுந்து வணங்குறாரு. இப்ப இத அங்க ஏற்கனவே அங்க பக்தர்கள் கூட்டம் இருக்கு இல்லையா, அவங்க வந்து பாபாவை வந்து ரொம்ப அதிசயமாகவும் ஆச்சரியமாகவும் பார்க்குறாங்க. அட, இவர் 25 ரூபாய் கொடுக்கணும்னு நினச்சி மறந்துட்டாராம், இவர் பாரு அதை கேட்டே வாங்கிட்டு இருக்காரு பாபா அப்படின்னு சொல்லி அதை அங்கே அக்கம் பக்கத்தில் எல்லாருமே பேசிக்கிறாங்க. பாபாவோட அந்த சக்தியை வந்து வியந்து பார்க்குறாங்க. பாபா அவருடைய பக்தர்களுக்கு மட்டும் இல்லை, நண்பர்கள் உறவினர்கள்னு யாருக்கு துன்பம் வந்தாலும் அங்கே சுற்றி இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே நல்லது பண்றதுல முன்னாடி நிற்பாரு. இதே மாதிரி இன்னும் சில சம்பவங்களையும் பாபா தீக்ஷித் வாழ்க்கையில நிகழ்த்தினாரு. அந்த மிராக்கில பார்க்கலாம். தீக்ஷித்தோட தம்பி நாகபுரின்ற ஒரு ஊர்ல இருக்காரு. அங்க அவரு நோயால பாதிக்கப்பட்டு ரொம்ப கஷ்டப்படுறதா தீக்ஷித் வந்து பாபா கிட்ட சொல்லி வருத்தப்படுறாரு. எவ்வளவோ செலவு பண்ணியும் குணமாகலையாம் பாபா, என்ன பண்றதுன்னு தெரியல. அவரோட தம்பியை பத்தி பாபா கிட்ட சொல்லி கவலைப்படுறாரு. நீ வந்து இதை பத்தி கவலைப்படாத, கண்டிப்பா வந்து அவங்க நோயெல்லாம் குணமாயிடும்னு சொல்லி மறுநொடியே அங்க இருந்தார் இல்லையா, இப்போ ஷிரடியில இருக்காரு. மறுநொடியே பாபா வந்து நாகபுரிக்கு போயிட்டாரு. நாகபுரியில பாபாவை பார்த்த உடனே தீக்ஷித்தோட தம்பி வந்து திகைச்சு போறாரு. ஆனா பாபாவை பத்தி நாகபுரியில இருக்க தீக்ஷித் தம்பிக்கு தீக்ஷித் ஏற்கனவே நிறைய சொல்லியிருக்காரு. அவரோட படம் அங்கேயும் இருக்கு, பாபாவோட படம். அதனால அந்த படத்தையும் அவரையும் பார்த்த உடனே இவர் தான் வந்திருக்காருன்னு தெரிஞ்சு அவரை எழுந்து நின்று வணங்குறாரு அவர் தம்பி. இப்போ பாபா வந்து அவங்க தம்பி கிட்ட பேசுறாரு, உனக்கு காய்ச்சல்னு உங்க அண்ணன் சொன்னாரு, அதனாலதான் நான் திருநீற்று பொட்டலத்தோட இங்க வந்திருக்கேன். 4-5 விபூதி பொட்டலத்தை அவர்கிட்ட கொடுத்து இதை வந்து டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியில கலந்து 3 வேளையும் குடி, உன்னோட நோய் வந்து குணமாயிடும் அப்படின்னு சொல்லி பாபாவே என்ன பண்றாரு, அங்கிருந்த ஒரு கிளாஸ் மாதிரி ஒரு பொருளை எடுத்து அதுல வந்து அந்த விபூதியும் அவரோட உதியும் தண்ணியும் கலந்து தீக்ஷித்தோட தம்பிக்கு கொடுக்குறாரு. அதை குடிச்சு அரை மணி நேரத்திலேயே அவருடைய நோய் வந்து குணமாக ஆரம்பிச்சிடுது. இப்படி நாகபுரிக்கு போயிட்டு அடுத்த 5வது நிமிஷம் ஷிரடிக்கு வந்துட்டாரு. தீட்சித் கிட்ட வந்து சொல்றாரு, பாபா நீ கவலைப்படாத, உன் தம்பி நல்லா தான் இருக்கான், நான் மருந்து கொடுத்தேன், இப்ப குணம் பெற ஆரம்பிச்சிட்டான், அதனால நீ எந்த கஷ்டமும் படாத தீக்ஷித் அப்படின்னு சொன்னோடனே தீக்ஷித்தால சந்தோஷம் தாங்க முடியல, ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அவருக்கு ஆச்சரியமாவும் இருந்தது, ஏன்னா இங்கே தானே இருந்தாரு, அதுக்குள்ள எப்படி அடுத்த செகண்டே அங்க போனாரு, அதுவும் 5 நிமிஷத்துல அங்கிருந்து இங்க வந்துட்டாரு அப்படின்னு சொல்லி. ஆனா பாபாவோட சக்தியை பத்தி அவருக்கு கொஞ்சம் தெரிஞ்சதால பத்தி ரொம்ப ஆராய்ச்சி பண்ணாம ரொம்ப சந்தோஷப்படுறாரு. இதே மாதிரி இன்னொரு சம்பவமும் தீக்ஷித் வாழ்க்கையில பாபா நிகழ்த்தினாரு. தீக்ஷித்தோட மகன் வந்து மும்பையில படிச்சுட்டு இருக்காரு. தீக்ஷித் இப்ப ஷிரடியில இருக்காரு இல்லையா? மும்பையில இருக்க அவரோட மகனுக்கு இன்னும் 2 மாசம் கழிச்சு எக்ஸாம் இருக்கு. அதுக்குள்ள அவரோட உடல் நலம் வந்து சரியில்லாம பாதிக்கப்படுது. இதை பத்தி தீக்ஷித் பாபா கிட்ட சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாரு. பாபா இன்னும் 2 மாசத்துல அவனுக்கு எக்ஸாம் இருக்கு, அதுக்குள்ள வந்து இப்படி உடம்பு சரியில்லாம ஆயிடுச்சு, எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியலன்னு சொல்லி பாபா கிட்ட கவலையா சொன்ன உடனே பாபா அவனை வந்து அவனோட புத்தகம் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு இங்கே கூட்டிட்டு வா, அவன் உடம்ப வந்து தேத்தி அவனோட நோயெல்லாம் குணமாக்கி நான் வந்து அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி பாபா சொல்றாரு. உடனே தீக்ஷித் புறப்பட்டு மும்பைக்கு போறாரு. மும்பைக்கு போயிட்டு அவரோட பையனை கூட்டிட்டு வரலான்னு சொல்லி போகும்போது எல்லார்கிட்டயும் சொல்றாரு, நான் வந்து இவனை ஷிரடி கூட்டிட்டு போக போறேன் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருமே இது பண்றாங்க, இன்னும் தடுக்கிறாங்க. இன்னும் 2 மாசத்துல அவனுக்கு எக்ஸாம் இருக்கு, எதுக்கு நீங்க இப்ப கூட்டிட்டு போறீங்க, இங்க மும்பையில இல்லாத டாக்டரா வந்து ஷிரடியில இருக்காங்க. அவர் எதையுமே காதுல வாங்கல தீக்ஷித், யார்கிட்டயும் எதுவும் பேசல. அமைதியா அவரோட பையனை கூட்டிட்டு அவன் புக்ஸு அவன் படிக்கிறதுக்கு தேவையான பொருள் எல்லாத்தையும் எடுத்துட்டு ஷிரடிக்கு வந்துடுறாரு. ஷிரடிக்கு வந்த உடனே அவர் பையனுக்கு பாபா வந்து திருநீர் வச்சு ஆசீர்வாதம் பண்றாரு. கவலைப்படாத, உன்னோட நோயெல்லாம் குணமாயிடும், நல்லா படி அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட சில வார்த்தைகளை பேசுறாரு. அவனும் பாபா ஆசீர்வதிச்ச மாதிரியே நல்லா படிக்கிறாங்க. அங்க வந்து மும்பையை விட இந்த இடத்துல ரொம்ப அமைதியான சூழ்நிலை. இப்ப தேர்வு நெருங்குற டைம் வந்துருச்சு. இப்போ மும்பையிலேருந்து கடிதம் அனுப்புறாங்க, இந்த மாதிரி உடனே அவனை அனுப்பி வைங்க, பரீட்சைக்கான நாள் வந்து அனுப்பிட்டாங்க, டைம் டேபிள்லாம் அனுப்பிட்டாங்க, அவனை சீக்கிரமாக மும்பைக்கு அனுப்பி வைங்கன்னு சொல்லி கடிதம் வருது. கடிதத்தை எடுத்துக்கிட்டு பாபா கிட்ட நேராக வராரு தீக்ஷித். வந்து காட்டுறாரு. இப்போ பாபா அதை பார்த்துட்டு சொல்கிறாரு, பரீட்சை வந்து இப்போ நடக்காது, தேதியை மாற்றி வைப்பாங்க, இப்போ அவனை அனுப்ப வேணான்னு சொல்லி பாபா சொல்கிறாரு. அங்கே இருக்கவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, என்ன இவர் தேர்வு நெருங்குதுன்னு சொல்லி நம்ம லெட்ரு போட்டோம், இன்னும் எதுவுமே சொல்லாமல் இருக்காரு, பையனையும் அனுப்ப மாட்டுறாருன்னு சொல்லி கவலைப்படுறாங்க. அதுக்கு பதில் கடிதம் எழுதுறாரு தீக்ஷித், இந்த மாதிரி பாபா வந்து பரீட்சையோட தேதி மாற்றி வைக்கப்படும், அதனால் இப்போ அவனை அனுப்ப வேணான்னு சொன்னாருன்னு தீக்ஷித் மறு கடிதம் எழுதினோடனே, ஏற்கனவே அவங்க குடும்பத்தில் இருக்க எல்லாருமே பாபா பக்தர்கள்ன்றதால அவர் சொன்னால் கண்டிப்பாக அப்படியே தான் நடக்கும்னு நம்புகிறாங்க. பாபா சொன்ன மாதிரியே அந்த ஊரில் எக்ஸாமுக்கு முன்னாடி கொஞ்ச நாள் முன்னாடி பிளேக் நோய் பரவுது. அதனால எல்லா மாணவர்களுக்குமே விடுமுறை விடுறாங்க. தீக்ஷித்தும் சரி அவரோட குடும்பமும் சரி எல்லாருமே இதை கேட்டு ரொம்ப ஆச்சரியம்தான் பட்டாங்க. மறுபடியும் ஒரு வாரம் கழிச்சு பாபா கிட்ட வந்து தீக்ஷித் கேட்குறாரு, இப்போ நான் அனுப்பவா பாபா அவனை, ஒரு வாரம் அந்த அந்த பிளேக் நோயெல்லாம் முடிஞ்சிருச்சு, இப்போ அவனை அனுப்புனா கரெக்டாக இருக்குமான்னு சொல்லி கேட்குறாரு. இல்லை இல்லை, இப்போவும் அவனை அனுப்ப வேணாம், நான் சொல்லும்போது நீ அனுப்பிச்சா போதும் அப்படின்னு சொல்லி தீக்ஷித் கிட்ட சொல்லி அனுப்புறாரு. அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழிச்சு திடீர்னு ஒரு நாள் பாபா வந்து தீக்ஷித்தை கூப்பிடுறாரு. கூப்பிட்டு இப்போ உன் பையனை வந்து அனுப்பி வை. சரின்னு தீக்ஷித் தலையாட்டிட்டு, நீ எந்த கவலையும் படாத, அவன் நல்ல முறையில் தேர்வு எழுதுவான், அதில் ஜெயிக்கவும் ஜெயிப்பான். ஏன்னா இங்கே அமைதியான சூழ்நிலையில் அவன் படித்ததால அவனுக்கு தேர்வு எழுதுறதுல எந்த கஷ்டமும் பயமும் இருக்காது, நல்ல முறையில் எழுதி நல்ல மதிப்பெண் பெறுவான் அப்படின்னு சொல்லி தீக்ஷித் கிட்ட சொல்லி அனுப்புகிறாரு. ஏற்கனவே இந்த கதையில் நம்ம பார்த்த அந்த சந்தோர்கர், கணபத் ராவ் இவங்க எல்லாரை விட பாபா வந்து ரொம்ப பாசம் வச்சிருந்த ஒரு கேரக்டர் யாருன்னா இந்த தீக்ஷித் தான். பாபா கிட்ட அவர் அந்த அளவுக்கு மரியாதையா நடந்துக்கிட்டாரு. பாபாவும் தீக்ஷித்தை வந்து ரொம்ப உயர்வான இடத்துல தான் வச்சிருந்தாரு. கடைசியில பாத்தீங்கன்னா பாபா தான் எல்லான்ற நிலைக்கு தீக்ஷித் வந்துட்டாரு. பாபாவோட தவ வாழ்க்கையிலயும் இவர் இருந்தாரு. பாபா வந்து ஒரே ஒருத்தருக்கு மட்டும்தான் காவி உடை அணிகிற அனுமதியை கொடுத்திருந்தாரு அவரோட கதையில. அதுல இவர் தான், இந்த தீக்ஷித்துன்றவருக்கு மட்டும்தான் அந்த உரிமையை கொடுத்திருந்தாரு. அதையே தீக்ஷித் வந்து ஒரு பெரிய மதிப்பாக கருதினாரு. இதுதான் தீக்ஷித்தோட கதை. அடுத்த வீடியோல பீமாஜின்றவரோட நோயை பாபா எப்படி குணப்படுத்தினாருன்னு பார்க்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.